அனைவருக்கும் வணக்கம். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். அந்த காலங்கள் தொட்டு இந்த காலங்கள் வரை கருமவினை கழிவதற்காகவும் இனி பிறவாத நிலை அடைவதற்காகவும் அன்னதானம் செய்து வருகிறோம். ஏன் அன்னதானம் செய்து கொண்டிருக்கின்றோம்? தானத்தில் எண்ணற்ற தானங்கள் இருந்தாலும் கூட அன்னதானம் உயர்வாக கருதப்படுவதற்கு காரணம், கோடி பணம் கொடுத்தாலும் அந்த பணம் அடுத்த பிறவி என்று வருகின்ற பொழுது அந்த பணத்திற்கான மதிப்பு இல்லாமல் போய்விடும். ஆனால் ஒருவேளை ஒரு ஜீவனுக்கு உணவு கொடுத்தால் கொடுத்த உணவை திருப்பி கொடுப்பதற்காக அந்த ஜீவன் அடுத்த பிறவியில் நமக்கு வந்து கொடுக்கும். அதனால்தான் அன்னதானம் என்ற புண்ணியத்தை செய்கின்ற பொழுது வாழ்க்கையில் எத்தனை பிறவி பிறந்தாலும் அத்தனை பிறவியும் நமக்கு உணவு என்பது கிடைத்து கொண்டே இருக்கும். அதற்காகத்தான் அன்னதானத்தை நம் முன்னோர்கள் நமக்கு செய்ய சொல்லியிருக்கிறார்கள். இந்த சிறப்பான அன்னதானத்தின் மூலமாக நாம் நம்மளுடைய கருமவினையும் கழிக்க முடியும். வாழ்கின்ற காலங்களில் எல்லா நாட்களும் நமக்கு உணவு தட்டுப்பாடின்றி கிடைக்கும். அதனால்தான் அன்னதானத்தை நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம்.